அடித்து நொறுக்கப்பட்ட ஆணவ புயலின் கொடூர காட்சிகளுக்கு சாட்சியாய் மறைந்த புதல்வர் அருண் அவர்களுடைய இல்லத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஓடியாடி உழைத்து ஒற்றை பிள்ளையை காப்பாற்றுவதற்காக துடிதுடித்த பெற்றோர்கள். ஒவ்வொரு வருடமும் வெள்ளம் காவு வாங்குகிற அவலச்சூழல்தான் சிங்கார சென்னையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. துயரங்களையும் துன்பங்களையும் சுமந்திருக்கிற இந்த மக்கள் மத்தியில் ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் அதிகார வர்க்கமும் அன்றாடங்காட்சிகளை கண்டுகொள்ளாமல் விடுவதுதான் இந்த தேசத்தின் மாண்பாக அவர்கள் கருதுகிறார்கள். பெற்ற ஒற்றை பிள்ளையை இழந்து தவித்திருக்கிற பெற்றோர்களிடத்திலும் பேச இருக்கிறோம். வாருங்கள். அப்பா வணக்கம். மிகுந்த சோகங்கள் உங்களை தாக்கி இருக்கிற நேரத்தில் உங்களோடு நான் உரையாடுகிறேன். திங்கட்கிழமை அன்னைக்கு புயல் தொடங்கியது.
ஆமாம், சரி.
அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே மழை கடுமையாக பெய்ய ஆரம்பித்தது.
மழை பெஞ்சிட்டு. ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமை இரவே தொடங்கிய அந்த புயல் கோர தாண்டவம், மழை வெள்ளம் சூழ்ந்து கொண்டிருக்கும். பக்கத்திலேயே வந்து சதுப்பு நில ஏரிகள் இருக்கிறது. எப்படியும் நம்ம வீட்டை தாக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா?
தண்ணி அவ்வளோ தண்ணி வராது
வராதுன்னு ஒரு நம்பிக்கை தான்ப்பா.
ம்
எங்களுக்கு யாரும் எச்சரிக்கை சொல்லலைப்பா.
அப்படின்ட்டு போன வந்து தண்ணி அவ்வளோ தண்ணி வராதுன்ட்டு கொஞ்சம் தைரியமாக இருந்தோம்.
ம் ம்
அப்படி 4 மணிக்கெலாம் என்ன பண்ணோம், இவங்கெல்லாம் குழந்தைங்களாம் எடுத்துன்னு அவங்க மேலே போயிட்டாங்க மண்டபத்துக்கு.
ம் சாயங்காலம் 4 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமையே போயிட்டாங்க.
சாயங்காலம் 4 மணிக்கெலாம் போயிட்டாங்க. திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை
ஆ ஆ
சாயங்காலம் போயிட்டாங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், நான் ஒரு ஆள் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன் தனியாக.
இருந்தீங்க.
திங்கக்கிழமை இல்லைங்க,
ஆ
ஆமாம்,
மத்தியானம் தான் கிளம்புனோம். தண்ணி அவ்வளோவா வரல,
ம்
தண்ணி வந்து
ஆ
கொஞ்சம் ஏற ஏற
ரோட்டில் வந்து அந்த கீழ் ஸ்டெப்போடு நம்ம படி ஏறணும்ல, அது வரைக்கும் அப்படியே நின்றுது.
ஆமாம் ஆமாம். ஆ
சரி, நீங்கள் எல்லாம் கிளம்பி போங்க, நான் வீட்டில் எதனா பாத்திரம் எடுத்து வைக்கணும்னா எடுத்து வச்சுட்டு நான் தண்ணி அதிகமாக வந்தால் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு நான் ஒரு ஆள் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
மறுபடியும் என்ன பண்ணேன், என் குழந்தை பையன் மறுபடியும் வந்து என்னை கூப்பிட்டான், வாப்பா இருப்பா நம்ம போயிடலாம் அப்படின்னு.
ஆ ஆ
நீங்கள் போகலான்ட்டு அவனையும் அனுப்பிவிட்டேன், எல்லாம் கும்பலாக அனுப்பிவிட்டேன்.
ஆ
அனுப்பிவிட்டு நான் ஒரு ஆள் மட்டும் தனியாக உக்காந்துட்டு இருந்தேன், வீட்டிலேயே உக்காந்துருந்தேன்.
இங்கே வீட்டில். ம் ம்
ஒரு 9 மணி இருக்கும், 8-9 மணி இருக்கும்.
இரவு 9 மணி. ஆமாம். ஆ
காற்று வேகமாக அடிச்சுது.
ம்
காற்று அடித்த உடனே இன்னொரு குழந்தை பையன் என்ன பண்ணான், வந்து கதவு திறப்பிருப்பா கதவு திறப்பிருப்பான்னா கதவை திறந்து விட்டேன்.
ம் ம் அவங்கெல்லாம் தண்ணிக்குள்ள தான் வந்து உங்களை கூப்பிட்றாங்க.
ஆமாம், தண்ணி அந்த கோடு வரைக்கும் வந்து தண்ணி அந்த இந்த ஓட்டு மேலே வந்து அந்த வேலை பசி துணி காய்த்துங்க அது வரைக்கும் வந்துட்டு
ம் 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 அப்போ வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி நிறையா வந்திருக்கும்ல?
அவன் தண்ணி வந்துட்டு இந்த இதுக்கு மேலே வந்துட்டு
வந்துடுச்சுப்பா
ஆ
அந்த ஜன்னல் மேலே வந்துட்டு இங்கே கட்டில் மேலே கட்டில் போட்டு அது மேலே நான் ஒரு ஷேர் போட்டு இப்படி உக்காந்துங்கிறேன் அப்புறம் அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு அவனையும் இட்டுக்குன்னு மேலே போய் மாடி மேலே போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மாடி மேலே போய் ரெண்டு பேரும் வீட்டு மாடியிலே போயிட்டோம்.
மலையில். ஆ
எங்கள் பையன் வந்தது தெரியாதுப்பா. அவன் காப்பாற்றுறான்னு வந்துக்கிறான்.
ஆ
தண்ணியில் சிக்கிக்கிட்டு இருக்கிறான். யாருக்கும் தெரியல.
தெரியல. இப்போ இரவு நேரங்கிறதுனால அவர்
எல்லாம் இருட்டு
ஆமாம்,
எப்போ
இருட்டு, ஆமாம் இருட்டு,
தெரியல,
ஆ எதுவுமே இல்லை.
லைட்டு இல்லை, எதுவும் இல்லை.
ஆ
தெரியல.
இருட்டானதுனால எல்லாம்
ஆ அவர் தம்பி அருண் வந்து எங்கே போயிருந்தார் அப்போ?
அவர் இவங்க எல்லாரையும் கொண்டு போய் மண்டபத்தில் விட்டுட்டு என்னை அழைச்சும் போகிறதுக்காக வந்திருக்கான்.
ஆ
வந்துக்கிறான்
வந்தது. எந்த இடத்துல சிக்கினார் அவர்?
என்னை கூட்டிகிட்டு போன இது எங்கே நம்ம வாசல்லே தான்.
மலையில.
வாசல்ல தான்.
நம்ம
சதுப்பு நில காடுகள் மிக அருகிலேயே இருக்கிறது. அதனுடைய மேற்கு கரையோரமாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கரணை குடிசை வீடுகளுக்கு மத்தியில் அருண் அவர்கள் இந்த இடத்தில்தான் தண்ணி அடித்து செல்லப்பட்டு இறந்ததாக அவருடைய தந்தையார் விவரிக்கிறார். வாருங்கள், அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். சொல்லுங்கப்பா, அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
அன்னைக்கு மழை பெஞ்சு வந்து நான் எல்லோரும் இங்கேருந்து எல்லாம் மண்டபத்துக்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க.
வீட்டில் இருந்து வீட்டெல்லாம் போயிட்டாங்க.
ஆ
நானும் ஒரு ஆள் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன்.
ஆ
வீட்டில் இருந்துட்டு இவங்க 7 மணி இருக்கும் ரிட்டன் என்னைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்தான்.
ம்
வரும்போது இங்கே இந்த இடத்துல தண்ணி அதிகமாக வரணும்னு இப்படி வலிக்கு விட்டு
ம் ம் ஆ செப்பல் வலிக்கிவிட்டு அப்படியே விழுந்துடுறாரு.
செப்பல் வலிக்கு விட்டு இப்படியே அடிச்சும் போயிட்டு அங்கே ஒதுக்கி விட்டுருது அந்த கரண்டை.
ஆ இங்கே யாருமே அவரை பார்க்கலையா? அப்போ
இங்கே யாரும் பார்க்கல. எல்லாம் துணி எல்லாம் இங்கே இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க, போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க.
மக்கள் யாருமே அந்த அன்னைக்கு இல்லையா? எல்லாருமே போயிட்டாங்க. உங்களை அழைக்க வந்தவர் தான்.
ஆமாம், என்ன அழைக்க வந்தவர் தான் வேறு யாரும் இல்லை.
ஓ, இப்போ இந்த இடம் வந்து தண்ணியில், இப்போ அவருக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதா?
நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது.
நீச்சல் தெரியாது. இப்போ இவ்வளோ அங்கே இப்போ அங்கே விழுகிறாரு. விழுந்த உடனே இங்கேருந்து அடிச்சுக்கிட்டு இந்த முள்ளெல்லாம் கிழிச்சிட்டு இடையில தான் போகிறாரு.
இந்த முள்ளை உள்ளே போய் அடிச்சும் போயிட்டு அப்படியே ஒதுங்கி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம தண்ணி வேகமாக வருகிற போது இந்த முள்ளும் வந்து ஆஹா இறந்து கிடந்தா அந்த இடம் தான்.
தண்ணி வந்து இந்த முள்ளும் அப்படியே இதாகிடுது. இந்த முள் ஆமாம் அந்த இடம்
ஓ, 2 நாள் கழிச்சு தான் பார்க்குறீங்களா?
2 நாள் கழிச்சு தான் போதும்.
யாருமே அதுக்கு முன்னாடி பார்க்கல.
அது யாரும் பார்க்கல. இதே போல் மிதங்க இருந்தாலும் என்ன தெரியும்?
ஆ ஆ
இந்த இந்த பெட்டு மேலே கிடக்குது இல்லை, அந்த பெட்டு மாரி இருந்தால் போகிறவங்க வரவங்க ஏதோ துணி கிடக்குது இப்போ அப்படி தான் போயிட்டே வந்துன்னு இருக்காங்க.
ஆமாம். ம் ஆ ஆ ஆ ஆ
எடுக்கும் போது தான் தெரிஞ்சது அதனுடைய இது என்னென்னு.
எப்படி கண்டுபிடிச்சாங்க அங்கே தான் கிடந்து?
அந்த மேலே இருந்து ஹெல்த்து கேமரா வச்சு போஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கண்டுபிடிச்சா தண்ணியில் கால் மீது அதுக்கப்புறம் அந்த வழியாக இறங்கி அப்போ இங்கேருந்து எடுத்துன்னு வந்தாங்க.
ஆ ஓ, அதுக்கப்புறம் தான் இறங்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இறங்கி எடுத்து தூக்குறாங்க. ஓ, இப்போ இந்த அரசு வந்து இன்னும் எதுவுமே உதவி பண்ணலை.
இன்னும் எதுவும் ஒரு ரூபா இன்னும் கூட வந்து கேட்கல
பாருங்கள், அந்த அதாவது இது தமிழர் தாயகத்தில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அன்றாடங்காட்சிகளாய் உழைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு ஒற்றை மகனை பறி கொடுத்திருக்கிறார்.
இது வரைக்கும்.
அருண் என்கிற ஒரு உழைக்கும் அந்த அந்த புதல்வனை எதிர்காலத்தில் தன் மகன் தனக்கு நிச்சயமாக கரை சேர்த்து விடுவான் என்று காத்து கொண்டிருந்த இந்த காலத்தில் சுமார் ஒரு இளம் வயதில் தன்னுடைய மகனை இழந்து தவித்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதிகார வர்க்கங்களும் ஆளும் அரசியல்வாதிகளும் கண்டுகொள்ளாமலேயே
வயசு 20, 30 அதான்.
30 வயதை தொடுகிற ஒரு வாலிபர் இன்னும் திருமணமாகாமல் அதற்கான அடுத்த கட்ட கனவுகளோடு தான் இருந்திருப்பார்கள் இந்த பெற்றோர்கள். தன் மகனுக்கு ஒரு பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்து அழகுவாக்க வேண்டும் என்று அவர்கள் கனவுகளை வந்து இன்றைக்கு கலைத்திருக்கிறது இந்த புயல் என்றால், சரி, புயல்தான் இயற்கையாக வந்து ஒரு உயிரை பறியெடுத்திருக்கிறது. அந்த உயிரை பறிகொடுத்ததற்கு பொறுப்பானவர்கள் இந்த அதிகார வர்க்கத்தினரும் ஆளும் அரசியல் கட்சிகளும். ஆனால் அவர்கள் இன்னும் கண்டுகொள்ளாமல் இருப்பதனுடைய மர்மம் என்ன? ஏன் இவர்கள் வந்து இது போன்ற இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கு உதவ முன்வரவில்லை? அரசு இயந்திரம் வேலை செய்கிறதா இல்லையா என்கிற கேள்வி இருக்கிறது. மதிப்பிற்குரிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் ஒரு அழுத்தமான கோரிக்கையை விரும்புகிறோம். இந்த குடும்பத்திற்கு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை நிதியாக பல்வேறு இடங்களில் நீங்கள் கொடுத்திருந்தாலும் ஒற்றை மகனை இழந்து தவிக்கிற இந்த பெற்றோர்களுக்கு ஏதாவது இந்த நிவாரண நிதியாக உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ ரெயின் கோட் தான் போட்டுருந்துறான்.
ஆ ஆ
நல்லா கருப்பு ரெயின் கோட் தான் ஃபுல்லாக.
ஆ ஆ
ட்ரௌசரும் ஆஃப் டயரு, ஆஃப் டயரு கருப்பு தான், ரெயின் கோட்டு கருப்பு தான்.
ம்
இதெல்லாம் போனவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, அடித்த வேகத்துக்கு என்ன பண்ண அப்படி அந்த முள் சீட்டு ஓடணும். இதுக்கு நேரில் போய் மாட்டிக்கிறான் முள்ளுக்குள்ளே.
முள்ளுக்குள்ள. ஆ ஆ
போன வந்து முள்ளுக்குள்ளே எல்லாம் குப்பைங்க தான் வந்து அடிச்சுங்க கிடக்குது அப்படின்ட்டு போய் எல்லாம் பார்த்துட்டு போயின்னு வந்து
ஆ ஆ ஆ
ஹலோ,
பார்த்துட்டு போயின்னு வந்துட்டு அவ்வளோதான் சார்.
ஆ ஆ
என்ன
அப்புறம் 3 நாள் கழித்து தான் வேறு
மது நீ நாளைக்கு வர போகிறேன்.
தேடுறீங்க. இந்த 2 நாளாகவும் தேடுறீங்க.
2 நாளும் தேடிட்டு தான் இருக்கான்.
ஆ
இந்த போட்டில் போகிறவங்களாம் வந்து அப்படி இப்படியே பற்றி பார்த்துட்டு அப்படியே தேடிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ.
நாங்கள் தேடி தேடி வந்தோம், எங்களையும் ஆள் உள்ள இல்லை.
ஆனால் உங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருச்சு, தம்பியை வந்து தண்ணி இழுத்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சா இல்லை?
தண்ணி இல்லை, யாருன்னா தெரிஞ்சவங்க வீட்டில் தான் இருக்கான் அப்படின்ட்டு நாங்கள் கொஞ்சம் இருந்தாலும் பயம் கொஞ்சம் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
வந்தவன் எப்படி எங்கே போனான் எங்கே போனான் எங்கே போனான்ட்டு இதே ஒரு உதவுதப்பாக இருந்தது.
ஆ ஆ ஆ. தம்பிக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது, தெரிஞ்சிருந்தது ஒன்று தான்.
நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரிஞ்சிருந்தா கூட ஏதாவது தப்பிச்சிருக்கலாம். ஆ ஆ
இப்படி அடிச்சு நேராக அடிச்சு போயிருந்தா கூட அங்கே யானா போயிட்டு அந்த வீட்டில் அந்த வீட்டில் பின்னாடி ஒரு 50 20 வீட்டுக்கு மேலே இருக்குது, அங்கே யானா போயிட்டுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ. இது முள்ளுக்குள்ளே அடிச்சிட்டு போனதுனால.
போய் முள் உள்ள புதாரில் போனதுனால இப்படியும் போகல இப்படியும் போகல, முள்ளில் அப்படியே இப்படி இப்படி ஊந்த வைக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே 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 கை காலெல்லாம் மூஞ்சிலாம் கை கிழிச்சி மூணாம் நாற்று வேகம் எடுக்கும்போது தான் வெள்ளை வெள்ளையேன்னு இந்த துணி கலர் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
மூஞ்சில எல்லாமே இந்த ஒரு பாதி மூஞ்சி தான் லைட்டாக தெரிஞ்சுது.
ஆ.
அந்த ட்ரெஸ்ஸை வச்சு தான் கண்டுபிடிச்சதே.
ட்ரெஸ்ஸை வச்சு.
ஆமாம், இந்த வீட்டு மேலே இந்த கேமரா எடுத்துன்னு வந்தாங்க.
ஆ
நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து இது மேலே நின்று பார்த்து அதுக்கப்புறம் போயிட்டு அதை எடுக்கும்போது இவ்வளோ தண்ணி அப்படி எடுத்துகிட்டு வரும்போது
ம் ஆ
ஒன்றுமே இல்லைப்பா, ஒன்றுமே இல்லைப்பா.
அதுக்கப்புறம் தான் அப்புறம் ரொம்ப மெயின் ரோட்டு வரைக்கும் இப்போ 2 பெட்ஷீட்டை போட்டு பெட்ஷீட் மேலே நம்ம போய் படுத்துனா எப்படி படுக்கும், அதை போல் போட்டு அப்படியே 4 பேராக அப்படியே போட்டில் இட்டு போயிட்டு பானை பில்டிங் முனையில் அங்கே படுக்க வச்சு அதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்தாங்க, போலீஸு கீலீஸு எல்லாம் வந்தாங்க.
ஆ ஆ. ஆமா, ஆமா. ஆ. ஆ.
அப்புறம் வந்து அப்புறம் அந்த வேனில் இட்டுன்னு போயிட்டு நேராக
ஆ, ஆ. ஆ. பிரேத பரிசோதனைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆ.
குரோம்பேட்டைக்கு அனுப்பிவிட்டாங்க.
ஆ.
குரோம்பேட்டையில் போயிட்டு அப்புறம் அங்கே 7 மணி ஆகிப்போச்சு அங்கே கொடுக்கறதுக்கு.
ஆ.
அந்த அங்கே வண்டி இல்லை வேறு, அங்கேருந்து சரி இங்கே எடுத்துன்னு போகலாம் ஊருக்கு, அப்புறம் ஊருக்கு எடுத்துன்னு போகலாம், அங்கே எடுத்துன்னு போகலாம், அங்கே விழுப்புரம்.
ம். உங்க சொந்த ஊர் எது? விழுப்புரம். இங்க வந்து
ஜிஹெச் தான்ப்பா.
விழுப்புரம் தான்.
எத்தன வருஷம் ஆச்சு நீங்க?
இங்கே வந்து நாங்கள் சின்ன வந்து
ஜிஹெச்ப்பா, ஜிஹெச்.
ஆ. ஆ, ஆ. நீங்க இப்ப இங்க வந்து எத்தன வருஷம் இருக்கும்?
இங்கே வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
15 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
ஆமாம், பில்டிங் வேலைக்கு நான் போயினா வேலை செஞ்சுட்டு டெய்லி வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஓ! ஓ! ஆ, ஆ. இந்த வீட்டு வாடகை எவ்வளவு?
இது என்ன 4000
4000.
4000.
4000 ரூபாய்.
ஓ! இப்ப அரசு வந்து இது இப்ப தம்பி இறந்ததுக்கு ஏதாவது நிதி குடுத்துருக்குறாங்களா? என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
இல்லை இன்னும் எதுவும் கொடுக்கல,
ஒன்றும் இல்லைப்பா,
இதுவரை இல்ல.
இன்னும் இது வரைக்கும் எதுவும் வரல.
பார்த்துட்டு போயிருக்காங்க, ஒன்றும் இல்லை,
ஆ.
வந்து ஃபார்ம் எழுதி போயிடறாங்க, இது போல் போயிட்டு கொடுத்துருக்கோம், அதான் சரி.
ஆ. எதுவுமே இன்னும் குடுக்கல. 5 பைசா
இன்னும் எதுவும்
இன்னும் இது வரைக்கும்
கூட குடுக்கல.
இல்லைப்பா, எதுவும் இல்லை.
இன்னும் எதுவும் வரல.
ஆ, ஆ. இப்ப இந்த ரூ.
அரிசி அரிசி அது வந்தது, அது வாங்கிட்டு வந்து வச்சேன்.
6000 குடுத்தாங்களே, அதுவாவது வந்துச்சா? அது வந்துருச்சு. ஆ, ஆ. ஆ, ஆ.
அது இது இன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அது கூட
சரி, சரி. இப்ப ஏன் தம்பி அருண் இறந்ததுக்கு இந்த அரசு ஏன் என்ன நிதி குடுக்காம இருக்காங்க?
நடு இன்னும் எதுவும் இந்த ஃபார்மை வந்து இறந்த சர்டிஃபிகேட்டு, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் கேட்டு வாங்கின்னு அவர் தான் இப்போ தான் போனார்.
அதிகாரிகள போய் பார்த்தீங்களா? ம். ம். சரி.
வாங்கின்னு நான் அவர் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஆஃபீஸர் வந்து இப்போ தான் வாங்கி போனார்.
ஆ, ஆ.
அவரும் கூட தான் இருந்தார்.
ஆ, ஆ.
அன்றைக்கி ஃபுல்லாக போய் டெட்டு எடுத்துன்னு போகிற வரைக்கும் சுடுகாட்டில் போய் எரிக்கிற வரைக்கும் அவர் தான் போய் எடுத்துன்னு வந்து போட்டோ கிட்ட எல்லாம் வாங்கிட்டு போனார்.
ஆ. ஓ! ஓ! ஆ.
இப்படி அருமையான குழந்தைங்க போவாதடான்னு சொன்னேன். உங்கள் அப்பாவை காப்பாற்றுறேன்னு வந்து எனக்கு தெரியாத வந்து மாட்டிக்கிச்சுங்க என் குழந்தை. முகத்தை வாரி கொடுத்துட்டு உக்காந்துருக்கேன்னா ஒரே
ஒரே பையனா?
ஒரே பையன், ஒரே பையன், ஒரு பொண்ணு, ஒரு பையன்.
பையன்.
ஆஹ.